Hello friends, welcome to ithu en kudumbam சேனலில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முடி உதிர்வு, இளநரை பிரச்சனையும் முடி அடர்த்தி ஆகிறதுக்கு வீட்டிலேயே ரொம்ப செலவு பண்ணாமல் கருவேப்பிலை பொடி, அது கூட முருங்கைக்கீரையும் சேர்க்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கருவேப்பிலையில் உடனே பண்ணுறதை விட கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நிழல் காய்ச்சலாக டூ டு த்ரீ டேஸ் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டோன்னா அதில் உள்ள அயன் சத்து முழுமையாக கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட அரை கப்பு உளுந்தம்பருப்பு, அது பொன்னிறமாகவும், அரை கப்பு கடலைப்பருப்பு அதுவும் நல்லா வறுபடவும், கால் கப்பு கருப்பு எள்ளு அது நல்லா பொரியவும், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் அது கூட கல்லுப்பு சேர்த்து வாசனை வர வர வறுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் காய வச்சனால லைட்டாக சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி முறுமுறுன்னு ஆன பிறகு நம்ம காய வச்சுருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்து அதையும் நல்லா வறுபட வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சிட்டோன்னா வீட்டுக்குள்ளே மிளகா வத்தலோட புகைச்சல் இல்லாமல் இருக்கும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கிறேன். சூடு ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஹாஸ்டலில் இருக்கவங்களுக்கு பெரிய பிரச்சனையே முடி கொட்டுறது தான். இதை டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் மோர் இல்லை ரைஸ் கூட பருப்பு பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை ரைஸ் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு இந்த முடி கொட்டுற ப்ராப்ளம் ஈஸியாக சரியாயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.